உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா மே மாத பலன்கள். இந்த மே மாத பலன்கள் ஆகப்பட்டது மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கிறது, அதை பத்தி தான் இந்த பதிவுல டீட்டெயிலாக பார்க்குறோம். இந்த மே மாதத்துல கிரக அடைவுகள் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்ப மேசத்துல சூரிய பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், சுக்கிர பகவான், கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான். இது இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த மாத கிரக அடைவுகளாகப்பட்டது மகர ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குதா அப்படின்னு பார்க்க போனா அருமையா இருக்குது. அதாவது என்னுடைய மகத்தான மகர ராசிக்காரர்களே, எனக்கு ரொம்பவே பிடிச்ச ராசிக்காரங்கள் மகர ராசிக்காரங்க. அவங்க இந்த ஏழரை சனியில மாட்டிட்டு நீங்க பட்ட கஷ்டத்துக்கு நீங்க ஒரு பிடியில சிக்கிட்டு அதுல இருந்து பார்க்க போனா வெளியில வர முடியாமல் உங்களை யார் காப்பாத்த வந்தாலும் அவங்களும் பாதிக்கப்பட்டு நீங்களும் அந்த கஷ்டத்துல மாட்டி அந்த கஷ்டத்திலிருந்து இப்ப வெளியில வரக்கூடிய சூழ்நிலையில கடைசி கட்டத்தில் இருக்கிறீங்க. அப்ப இந்த கட்டத்தில் இருக்கும்போது அந்த குரு பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு 4ஆம் இடத்திலிருந்து மாறி 5ஆம் இடத்துக்கு பயிற்சி இருக்கிறாங்க. அப்ப அந்த மகர ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் ஆகப்பட்டது அவ்வளவு ஃபேவரா இல்லைன்னா கூட அந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப அந்த குரு பகவான் ஆகப்பட்டது மகர ராசிக்கு 5ஆம் இடத்திலிருந்து 9ஆம் பார்வையாக மகர ராசியவே பார்க்கிறாங்க. அந்த குரு பகவானுடைய கதிர்வீச்சு மகர ராசி மேலேயே விழுகுது. எப்பவுமே அந்த மகரத்துல அந்த குருவுடைய பார்வை விழும்போது அந்த மகர ராசியை பார்க்க போனா அந்த மேல இருக்கக்கூடிய பிணி, பீடை, தரித்திரம் இது எல்லாமே விலகி ஒரு நல்ல செழிசெழிப்பு, நல்ல தைரியம், நல்ல தன்னம்பிக்கை, அந்த மாதிரியான சுபத்துவத்தை அந்த குரு பகவான் மகர ராசிக்காரர்கள் கொடுக்கிறார்.
இது ஒண்ணு போதுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க இந்த 7.5 வருட காலங்கள் எவ்வளவு சித்திரவதைப்பட்டீங்களோ, எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ, எவ்வளவு வேதனைப்பட்டீங்களோ, எவ்வளவு கடன்காரருக்கு முன்னாண்ட எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ, அந்த கடனை கட்ட முடியாமல் எவ்வளவு மன வேதனைப்பட்டுச்சோ, அதனால எவ்வளவு அவமானப்பட்டீங்களோ, ஒவ்வொருத்தரும் ஊற விட்டே போயிட்டாங்க. சிலர் வந்து தன் தொழிலை செய்ய முடியாம தொழிலையே முடக்கிட்டாங்க. குடும்ப வாழ்க்கையில கஷ்டப்பட்டீங்க, மனைவியை இழந்தீங்க, கணவனை இழந்தீங்க, மக்களை இழந்தீங்க. இந்த மாதிரி உங்க கஷ்டங்களை வந்து நம்ம அடுக்கிட்டே போகலாம். அப்ப எந்த விதத்திலையுமே நீங்க போய் திருப்தியா உட்கார்றதுக்கு ஒரு நல்ல இடமே இல்லாம போயிடுச்சு. அப்படிப்பட்ட உங்களுக்கு மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ ஒரு வாழ்விடம், நீங்க வாழ்வதற்குண்டான ஒரு வாய்ப்பு நான் கொடுக்கிற, பிடிச்சுக்கோ அப்படின்னு அந்த குரு பகவானுடைய பார்வையே உங்க மேல பட்டிருக்குது. நீங்க பயப்பட வேண்டியதில்லை. உங்களால வாழ்க்கையில முன்னேறவே முடியாது அப்படிங்கிற ஒரு நெகட்டிவ் தாட்ல நீங்க உட்கார்ந்துருக்கிறீங்க. என்னால எந்திரிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு நான் பாதிக்கப்பட்டுட்டேன், நான் வளர மாட்டேன், நான் வாழ மாட்டேன், என்னுடைய வாழ்க்கையே போச்சு, எனக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாத்தையுமே இழந்துட்டேன், இதற்கு மேல நான் எப்படி வளர்வது, எனக்கு கையில எதுவுமே இல்லை, நான் எதை வச்சு வளர்றது அப்படிங்கிற கேள்விக்குறியோட நீங்க உட்கார்ந்துருக்கிறீங்க, அழுதுட்டு இருக்கிறீங்க, புலம்பிட்டு இருக்கிறீங்க. எனக்கு நல்லா புரியுது. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த குருவுடைய பார்வை உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அந்த வாய்ப்பை நீங்க கெட்டியா பிடிச்சிட்டு மெல்ல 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 நீங்க ஏறி மலை உயரத்தின், அதாவது அந்த சிகரத்தின் உச்சிக்கே நீங்க வருவீங்க அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. உங்களால முடியும், முடியும், முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலமாகப்பட்டது குரு பகவான் கொடுக்கிறாரு. அது போக அந்த குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு பஞ்சமாதிபதி, 5ஆம் இடத்து அதிபதி சுக்கிர பகவானும் இங்க ஆட்சியா இருக்கிறாங்க. மே 19ஆம் தேதி அந்த இடத்துல அந்த சுக்கிர பகவானும் இங்க ஆட்சியா வர்றாங்க. அப்ப உங்களுக்கு 5ஆம் இடத்து அதிபதி ஆட்சியாக வரும்போது உங்களுக்கு எப்பேற்பட்ட சட்ட சிக்கல் இருந்தாலும், எப்பேற்பட்ட அந்த போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கச்சேரி பிரச்சனை இருந்தாலும் அது எல்லாமே நிவர்த்தி ஆகும். உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். அப்ப இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரிந்த உறவுகள் ஒண்ணு சேரும். அந்த உறவுக்காரங்களால ஒரு திருப்தி கிடைக்கும். உங்களுக்கு வந்து நெய்பர்ஸ்னால கண்டிப்பா உங்களை விட்டு விலகி போனவங்க, உங்களை பார்த்தாவே ஆகாதுன்னு நினைச்சவங்க, அவங்க எல்லாமே உங்ககிட்ட வந்து நட்பு வச்சுக்குவாங்க. அந்த உறவுக்காரங்களும் உங்களை விட்டு விலகி போனவங்க உங்களை நாடி வருவாங்க. உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன தேவை, அதை நான் பண்றேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க.
அப்ப இது மாதிரி வந்து பார்க்க போனா உறவுகள்னாலும் நெய்பர்ஸ்னாலும் நம்மளுக்கு வந்து அறிமுகமே இல்லாதவங்கனாலும் எல்லா விதமான ஆதரவுகளும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கிடைச்சு அதன் மூலியமாக ஒரு நல்ல பலனை பல வருடங்கள் கழித்து நீங்கள் அடைய போகிறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மகர ராசிக்காரங்கள் அவங்க கஷ்டத்திலிருந்து விடுதலையாக போறாங்க, அவங்க நல்ல நிலைமைக்கு வரப்போறாங்க. இந்த சூழ்நிலையை நீங்க எப்படா பாக்குறது, எப்படா இந்த நிலைமை எனக்கு வரும் அப்படின்னு நீங்க காத்துட்டு இருந்தீங்க. அந்த காத்துட்டு இருந்த அந்த நல்ல நேரம் வந்தாச்சு. எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க இந்த பலனை சொல்வதற்கு. மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்திரிச்சு நின்னு என்னால இது முடியும், நான் சாதிப்பேன், நான் சம்பாதிப்பேன், என்னால உயர வளர முடியும் அப்படிங்கிற பொசிஷனுக்கு நீங்க வரப்போறீங்க. நல்லா இருப்பீங்க. மகர ராசிக்காரங்களே, எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. நீங்க தைரியமா இருங்க. நீங்க இயற்கையாவே தைரியசாலி தான். உங்களால 10 குடும்பம் நல்லா இருக்குது, 100 குடும்பம் நல்லா இருக்குது. நீங்க எத்தனை பேர்த்த வாழ வச்சிருக்கிறீங்க. கொடுத்ததை கேட்பதற்கு மனசு இல்லாதவங்க நீங்க. அவங்களா திருப்பி கொடுத்தா வாங்கிக்குவீங்க. அதே சமயத்துல உங்க சக்திக்கு என்ன முடியுதோ அந்த அளவுக்கு இன்னைக்குமே உதவி செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அந்த உதவி செஞ்ச உதவியை கூட திரும்பி எதிர்பார்க்காதவங்க நீங்க. அப்படிப்பட்டவங்க நீங்க என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்து காட்டுவீங்க, வீழ்ந்து போக மாட்டீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல நேரங்கிறது வந்தாச்சு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து இந்த செவ்வாயும் ராகுவும் இணைஞ்சிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து இந்த 4ஆம் இடத்ததிபதி சுகாதிபதி அந்த செவ்வாய் பகவானாப்பட்டது ராகுவோடு இணைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நீங்க பேசக்கூடிய பேச்சு, ஒரு சபையில பேசுறீங்க, இல்லைன்னு ஒரு தொழில் ஸ்தானத்துல பேசுறீங்க, இல்லைன்னு ஒரு திருமண பேச்சு பேசுறீங்க, இது மாதிரி வந்து குடும்பத்துல பேசுறீங்க, இது மாதிரி பேசும்போது நீங்க அவசரப்பட்டு ஆவேசப்பட்டு அந்த டென்ஷன்ல வந்து பார்க்க போனா ஏதாவது தேவையில்லாத பேச்சு பேசிடுவீங்க, ஒரு வரவு செலவு பேசுறீங்க. அதனால இந்த மாதிரி டயத்துல நீங்க முடிஞ்ச வரைக்கும் பேசாமல் இருப்பது நல்ல விஷயம். பொது விஷயங்கள்ல பேசாமல் இருப்பதும் கொஞ்சம் நல்ல விஷயம். அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த சமயத்துல இந்த உஷ்ணம் சம்பந்தப்பட்டது, அந்த தலைவலி சம்பந்தப்பட்டது, இந்த முட்டிங்கால் சம்பந்தப்பட்டது, இந்த ஜாயிண்ட் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் கொஞ்சம் சில பிரச்சனைகள் வரும். வந்தாலும் இந்த குருவுடைய பார்வை இருக்கிறதுனால அது கண்டிப்பாக தீரும். நீங்க வந்து எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டத்திலிருந்து விலக வேண்டிய டைம் வந்தாச்சு.
அப்ப உங்களை யார் யார் வந்து இகழ்ந்து பேசினார்களோ, யார் யார் வந்து நீங்க எதுக்குமே ஒத்து வர மாட்டீங்கன்னு நினைச்சீங்களோ, யார் யார் வந்து நீங்க முடிஞ்சே போயிட்டீங்க, இவர் நீ எந்திரிக்க முடியாது அப்படின்னு நினைச்சாங்களோ, அவங்களுக்கு முன்னால் நீங்க எந்திரிச்சு வாழ்ந்து காட்டுவீங்க, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.